கீச் கீச் குருவிகளை காட்டி குழந்தைக்கு சோறு ஊட்டிய காலம் காற்றோடு கரைந்து கப்பலேறிவிட்டது. பெருகி வரும் மொபைல் டவர்களின் மின்னலையினால் குருவியை மட்டுமல்ல அதன் கூடுகளும் கண்களில் தென்படவில்லை. பறவைகள் வனவிலங்குகள் அதிகரித்தால்தான் வனம் அதிகரிக்கும். வனம் அதிகரித்தால் உலகம் செழிப்படையும் என்பதை வலியுறுத்தும் பொருட்டு கோவையில் பறவை இன ஆர்வலர்கள் களமிறங்கியுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக கோவை பறவை ஆர்வலர் பாண்டியராஜன் தலைமையிலான குழு ஒரு புதிய முயற்சியை முன்னெடுத்துள்ளது. கோவை போத்தனூரில் நூற்றுக்கணக்கான வீடுகளில் பறவைகள் தங்கிச் செல்ல ஏற்றதாக மரக்கூடுகளை வழங்கி வருகின்றனர். குருவிகள் உணவிற்கு மனிதர்களை சார்ந்து வாழ்கிறது. எனினும் அதிகரித்து வரும் மாசுபாடு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் குருவிகளின் வாழ்விடங்கள் வேகமாக அழிக்கப்பட்டு வருகிறது. குருவிகள் வந்து வாழும் விதமாக வீடுகள் தோறும் பறவை கூடுகள் பொருத்தப்பட்டு வருகிறது. எண்ணிக்கையில் குறைந்து வரும் குருவிகளுக்கு அடைக்கலம் தருவது மகிழ்ச்சி அளிப்பதாக போத்தனூர் மக்கள் கூறினர். இயற்கை வளங்களை வருங்கால சந்ததியினருக்கு விட்டுச் செல்லும் இந்த முயற்சியில் தங்களது முழு ஒத்துழைப்பையும் தருவதாக பறவை ஆர்வலர்கள் உறுதியளித்தனர்.
சம்பாதிச்சாலும் நம்ம வந்து நம்ம என்னத்தை கொண்டு போவோம் தெரியாது. நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த இயற்கையை, நம்ம இந்த சன்லைட்டு, நம்ம காற்று, நம்ம பூமி, இதை தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கணும். இயற்கையும் இந்த மற்ற ஜீவராசிகளை தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுத்துட்டு போகணும். அப்போ தான் நம்ம எப்படி நம்ம நல்லா இருக்கோமோ அதை மாதிரி அவங்களும் அதை விட இன்னும் நல்லா இருக்கணும். அதனால நம்ம வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து இயற்கையை வந்துட்டு அவங்க கொண்டு போகணுன்ட்டு அவங்க இனிஷியேட் பண்ணுறாங்க. நம்ம இதே மாதிரி அவங்க கூட சேர்ந்து நம்மளும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இயற்கையை போய் சேர்க்கணும்.
எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எப்படி வந்து நம்ம நெஸ்ட் வச்சு பேர்டெல்லாம் வந்து எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. இதே மாதிரி நாங்கள் வேறு சோஷியல் இனிஷியேட்டிவும் பண்ணி எல்லாருக்குமே வந்து நாங்கள் மறுபடியும் போய் இந்த மாதிரி வச்சு நாங்கள் சேவ் பண்ணுவோம். நாங்கள் ஒரு இனிஷியேட்டிவ் வந்து பண்ணுவோம், எல்லாருக்கும் சொல்லித் தருவோம். இது எங்கள் காலேஜ் மூலியமாக இவங்க வந்து நான் கேட்ட உடனே அப்ரூவ் பண்ணி எனக்கு பண்ணி கொடுத்ததுக்கு thanks.
சிட்டுக்குருவியின் செல்ல சினுங்கல்கள் சீக்கிரமே கோவை சந்துகளில் கேட்கும் என நம்புகின்றனர் இந்த பறவை ஆர்வலர்கள்.